வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to double A astro time. நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. இன்னைக்கு கன்னி லக்கணத்துக்கு ஆகாத திசை எது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. எந்த ஒரு லக்கணத்துக்குமே அந்த லக்கணத்தின் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் பகைத்தன்மை கொண்ட கிரகங்களாக வருவார்கள். அதன் அடிப்படையில் அதில் ஏதோ ஒரு கிரகம் மிக அதிக பகைத்தன்மை கொண்ட ஜென்ம பகைவராக வரும்னு பார்த்துருக்கோம். அந்த அடிப்படையில் கன்னி லக்கணத்துக்கு ஆகவே ஆகாத கிரகமாக வருபவர் செவ்வாய். செவ்வாயோடைய திசை தான் கன்னி லக்கணத்துக்கு வரவே கூடாத ஒரு திசை. ஏன்னா எந்த ஒரு கிரகத்துக்கும் அதற்கு பகைத்தன்மை கொண்ட ஒரு பகை கிரகம் அப்படிங்கிறது இருக்கும். அதன் அடிப்படையில் புதனுடைய லக்கணமாகிய கன்னி லக்கணத்துக்கு செவ்வாய் தாங்க அதிகமான பகைத்தன்மை கொண்ட கிரகம். ஏன்னா கன்னிக்கு எட்டாம் அதிபதியாக இந்த செவ்வாய் வருவார். இரு ஆதிபத்திய கிரகம் செவ்வாய். அதுல வந்து மூன்றாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வருவார். அதுல இந்த ரெண்டுமே ஒன்றும் ரொம்ப சரியான ஆதிபத்தியம் கிடையாதுங்க. மூன்றாம் இடம் ஒரு மறைவு ஸ்தானம், அதுவும் ஒரு பெரிய நல்ல ஆதிபத்தியம் கிடையாது. கேந்திரமோ திரிகோணமோ கிடையாது. எட்டாம் அதிபதி எட்டாம் ஆதிபத்தியம் வந்து ஒரு மறைவு ஆதிபத்தியம், அதுவும் சரியில்லாத ஆதிபத்தியம். அதனால இந்த கன்னி லக்கணத்துக்கு ஆகாத திசை அப்படின்னா அது செவ்வாய் திசை தாங்க. சரி, என்ன தருவார் செவ்வாய்? வந்து எட்டாம் அதிபதியாக வரும்போது விபத்துக்களை தருவார், கடனை தருவார், நோயை தருவார். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு பாப கிரகம். அவரே வந்து வம்பு வழக்கு கலவரத்துக்கு காரணமான ஒரு கலவர கிரகம். அப்படி இருக்கும்போது அந்த செவ்வாய் பாவத்துவமா எட்டாம் இடத்தோட தொடர்பு கொண்டிருந்தாருன்னா, எட்டாம் அதிபதியாக வந்து பாவத்துவமா தசை நடத்தினாருன்னா, எட்டாம் ஆதிபத்தியத்தின் கெடுதல் பலன்களான விபத்து, கடன், நோய், எதிரி ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில தாங்க இருப்பாரு. அதனாலதான் இந்த லக்கணத்துக்கு, கன்னி லக்கணத்துக்கு செவ்வாயுடைய தசை வரக்கூடாதுன்னு சொல்றோம். செவ்வாய் தசை வந்து ஏழு வருஷம். இந்த ஏழு வருட காலகட்டங்கள்ல அவர் இந்த எட்டாம் பாவத்தோட தொடர்பு கொண்டிருந்தாருன்னா எட்டாம் பாவ பலன்களை அதிகமாக செய்வார். மூன்றாம் பாவத்தோட தொடர்பு கொண்டிருந்தாருன்னா மூன்றாம் பாவக பலன்களை அதிகமாக செய்வார். இதன் அடிப்படையில செவ்வாய் எங்க இருக்கலாம், எங்க இருந்தா நல்லது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் செவ்வாய் வந்து மூணாம் பாவத்துல இருக்கலாங்க. ஏன்னா மூணாம் பாவத்துல இருக்கும்போது அந்த மூணாம் பாவ பலன்களை தான் அதிகமாக செய்வார். அதனால ஆ எட்டாம் பாவகத்துல எட்டுக்கு எட்டில் மறைந்திருப்பார் அப்படிங்கிறதன் அடிப்படையில் எட்டாம் பாவக பலன்களை குறைவாகத்தான் செய்வார். இருபது சதவீதம் தான் செய்வார். எண்பது சதவீதம் மூணாம் பாவத்தில் இருக்கிறனால மூணாம் பாவக பலன்களை தான் செய்வார். அடுத்ததாக நாலில் கூட இருக்கலாங்க. ஏன்னா நாலாம் வீடு இங்கே தனுசு வீடாகி குருவின் வீடாகிறதுனால அந்த வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கொஞ்சம் சுபத்துவமாகவே இருப்பார். அதுவும் இல்லாமல் பாவ கிரகங்கள் கேந்திரத்தில் இருக்கலாம் அப்படிங்கிறதன் அடிப்படையில் இந்த செவ்வாய் வந்து இங்கே நாலில் இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. அடுத்ததாக ஆறாம் பாவகமான கும்பத்தில் இருக்கலாம். எட்டாம் அதிபதி ஆறில் இன்னொரு மறைவு ஸ்தானத்துல போய் மறையும் போது அதனால பெரிய கெடுதல்கள் இருக்காது. அதனால ஆறுல மறையலாம். அடுத்ததாக ஏழுல ஏழாம் வீடாகிய மீன வீட்டுல குருவின் வீடு அப்படிங்கிறதுனால அங்க இருக்கிற செவ்வாய் கொஞ்சம் சுபத்துவமாகவே இருப்பாருங்க. அதுவும் இல்லாம எட்டாம் பாவகத்திற்கு பன்னிரெண்டாம் பாவகமாகிய பாவத் பாவகன் அடிப்படையில எட்டாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவகமாகிய ஏழாம் பாவத்துல வந்து மறையும் போது அந்த பாவக பலன்களை செய்ய மாட்டார் அப்படிங்கிறதன் அடிப்படையில செவ்வாய் ஏழுல இருக்கிறது ஓரளவுக்கு நன்மைதான்.
அடுத்ததாக பத்தாம் பாவத்தில் இருக்கலாங்க. ஏன்னா செவ்வாய் பத்தாம் பாவத்தில் திக்பலத்தை பெறுவார். ஒரு பாவ கிரகம் நேர் நேரடியான வலுவை இழந்து ஸ்தான பலத்துல திக்பலத்து அடையிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயந்தாங்க. இது வந்து சூட்சம வலு அப்படிங்கிறதன் அடிப்படையில செவ்வாய் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவார். அதனால பத்துல கூட இருக்கலாம். அடுத்ததாக பதினொன்னுல எந்த ஒரு பாவ கிரகமாக இருந்தாலும் சுபகிரகமாக இருந்தாலும் பதினொன்னில் இருக்கும்போது பெரிய அளவில் கெடு பலன்களை தரமாட்டார்கள் அப்படிங்கிறதன் அடிப்படையில பதினொன்னுல இருக்கலாங்க. அடுத்ததாக பன்னெண்டாம் வீடு. பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும்போது அவர் தன்னுடைய மூன்றாம் வீட்டை தொடர்பு கொள்ளுவார். அதனால மூன்றாம் பாவக பலன்களை தான் அதிகமாக செய்வார். அதனால பன்னெண்டாம் வீட்டில் இருக்கலாம். அந்த வீடு சிம்ம வீடாகி அது செவ்வாய்க்கு அதிநட்பு வீடுங்கிறதுனால எந்த ஒரு பாவ கிரகங்களும் நட்பு ஸ்தானத்துல இருக்கும்போது பெரிய அளவில் கெடுதல்களை தரமாட்டார்கள் அப்படிங்கிறதன் அடிப்படையில, அதாவது நட்புங்கிறது என்னன்னா உச்ச வலுவும் கிடையாது, நீசமும் கிடையாது, ஒரு நடுநிலையான ஒரு தன்மை. அதனால அந்த இடத்துல இருக்க கிரகங்கள் ஒரு நட்பு நிலைமையில ஒரு நல்ல தன்மையில இருக்குன்றனால பெரிய அளவுல கெடுதல் பலன்களை தரமாட்டார்கள். அடுத்ததாக ஒன்பதாம் பாவகத்துல வேணா இருக்கலாங்க. ஏன்னா ஒன்பதாம் பாவத்துல இருக்கும்போது அவர் மூன்றாம் பாவத்தை தான் தொடர்பு கொள்ளுவார். அதனால மூன்றாம் பாவக பலன்களைத்தான் அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிறதன் அடிப்படையில ஒன்பதுல கூட செவ்வாய் இருக்கலாம் கன்னி லக்கணத்துக்கு. சரி, எங்க இருக்கக்கூடாது? எங்க இருக்கக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா லக்கணத்திலே இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் வந்து ஒரு ஆதிபத்திய ஒரு பாவர் அப்படிங்கிறதன் அடிப்படையிலும் இயற்கை பாவர் அப்படிங்கிறதன் அடிப்படையிலும் அவர் லக்கணத்திலேயே வந்து அமர்றது நல்லது இல்லைங்க. அங்க வந்து பகைத்தன்மையை பெறுவார் கன்னியில. அதனால ஒன்றாம் பாவகமாகிய லக்கணத்துல வந்து செவ்வாய் இருக்கிறது சரியில்லாத ஒரு தன்மை. அடுத்ததாக ஐந்தாம் பாவகம். ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் உச்ச வலுவை பெறக்கூடாது அப்படிங்கிறதன் அடிப்படையில் அஞ்சாம் பாவகமான மகரத்துல செவ்வாய் உச்சமாவாருங்க. அதனால ஐந்தாம் பாவத்துல இருக்கக்கூடாது, குழந்தைகளை கெடுப்பார் அஞ்சுல உச்சமானா. அடுத்ததாக எட்டாம் பாவத்துல இருக்கக்கூடாதுங்க. எந்த ஒரு கிரகமும் அதனுடைய கெட்ட ஆதிபத்தியத்துல போய் நேரடியா உட்காரும் போது அந்த ஆதிபத்திய பலன்களையே முழுவதுமாக வலுத்து செய்வார் அப்படிங்கிறதன் அடிப்படையில எட்டாம் பாவத்துல இருக்கவே கூடாது செவ்வாய். சரி, அதையும் மீறி இந்த மாதிரி கெடுதலான இடங்கள்ல எட்டாம் பாவகம் போன்ற இடங்கள்லயே வந்து செவ்வாய் இருந்துட்டாரு அப்படின்னா என்ன நடக்கும்? அவருடைய அந்த ஆதிபத்திய பலன்களைத்தான் முழுவதுமாக செய்வார். கடன், வம்பு, வழக்கு, விபத்து, கேவலம், ம மறைவு ஸ்தானன்றனால வெளியூர் வெளிமாநிலத்துல போய் கஷ்டப்படுறது, இது மாதிரியான தன்மைகளை தன்னுடைய திசையில கொடுப்பார். சரி, இப்படி இருக்கு, அதுக்கு என்ன பண்ணலாம், என்ன பண்ணுனா இதை சமாளிக்க முடியும் அப்படின்னா, லக்னாதிபதி வலுவாக இருக்கும்போது இது தரக்கூடிய பிரச்சனைகளை, இந்த செவ்வாயினால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை சமாளிக்க முடியும். இப்ப கன்னி லக்கணத்துக்கு லக்கணத்திலேயே புதன் அமர்ந்து திக்பலமாகி உச்ச பலத்தையும் பெறுவார். ஆட்சி உச்ச ரெண்டையுமே கன்னியில பெறுவார். அதுக்கு அடுத்த மாதிரி பத்தாம் ஸ்தானத்தமாகிய மிதுனத்துல வந்து ஆட்சி அடைவார். இது மாதிரி லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா ஆட்சி, உச்சம், திக்பலம் போன்ற ஸ்தானங்கள்ல இருக்கும்போது இந்த செவ்வாய் தரக்கூடிய கெடுதல்களை இந்த லக்கணத்தினால தாங்கிக்க முடியும், லக்னாதிபதினால தாங்கிக்க முடியும். அவர்கள் அதையும் தாண்டி மேலே வருவார்கள். பொதுவா இந்த கன்னி லக்கணத்துக்கு செவ்வாய் தசை வராதவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். சரி, என்ன பண்ணலாம்? லக்னாதிபதியை வலுப்படுத்தலாம். லக்னாதிபதியை வலுப்படுத்துவதற்கான பரிகாரங்கள் என்ன?
புதனுடைய நிறமாகிய பச்சை நிறத்தை அதிகமாக பயன்படுத்தலாம். பெருமாள் கோயிலுக்கு போகலாம். எல்லா விஷயங்கள்லையுமே பச்சை நிற பொருட்களை பயன்படுத்தலாம். பாசி பயிறு போன்ற பச்சை நிற பயிர் வகைகளை தானமாக கொடுக்கலாம். இது மாதிரி புதனை வலுப்படுத்துவதன் மூலமாக நம்ம இந்த செவ்வாய் கெடுபலன்களை தாங்கிக் கொள்ள முடியுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.